Tamil Thagaval YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பிளஸ் டூ மாணவர்களுக்கான கருணை மதிப்பெண் வழங்க சொல்லி தேர்வுத்துறை வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது வந்துட்டு எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ மார்க் வழங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது குறித்து இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் நம்ம பிளஸ் டூ சம்பந்தமாக அப்டேட் பண்ணக்கூடிய நியூஸ் வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தமிழகத்தில் பிளஸ் டூ மாணவர்களுக்கான அரசு பொதுத் தேர்வு மார்ச் ஒன்றாம் தேதி தொடங்கி மார்ச் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெற்றது. பிளஸ் டூ மாணவர்களுக்கான விடைத்தாள் திருத்தும் பணி தமிழகம் முழுவதும் தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் பிளஸ் டூ வேதியியல் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்க தேர்வுத்துறை உத்தரவிட்டுள்ளது. அது பிளஸ் டூ வேதியியல், அதாவது கெமிஸ்ட்ரி எக்ஸாம் எழுதியிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்க தேர்வுத்துறை உத்தரவிட்டிருக்காங்க. வந்து எந்த காரணத்திற்காக இந்த கருணை மதிப்பெண் வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்க்கலாம். பிளஸ் டூ வேதியியல் வினாத்தாளில் சில கேள்விகள் மாணவர்களை சிந்தித்து விடையளிக்கும் வகையில் இருந்தது. பிளஸ் டூ வேதியியல் வினாத்தாளில் வினா எண் முப்பத்தி மூன்று ஆங்கில வினாத்தாளில் சரியாக இருந்தது. ஆனால் தமிழ் வினாவில் முப்பத்தி மூன்றாம் கேள்வியில் பிறர் கூறும் ஆற்றல் என்ற வார்த்தைக்கு பதிலாக ஆற்றல் வார்த்தை மட்டுமே இருந்தது. கிளரூறும் என்ற வார்த்தை அச்சிடப்படவில்லை. அதாவது இங்கே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்கு. கிளர் ஊறும் ஆற்றல் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆற்றல் அப்படிங்கிறது மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ பாருங்க, இதுதான் வந்துட்டு உங்களோட கொஸ்டின் பேப்பர். நீங்கள் வந்து பிளஸ் டூ கெமிஸ்ட்ரி எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா உங்களோட கொஸ்டின் பேப்பரோட ஒன்பதாம் பக்கத்தில் போய் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளர் ஊறும் ஆற்றல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கணும். ஏன்னா இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா த ஆக்டிவேஷன் எனர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனால் வந்து இந்த கிளர் ஊறும் ஆற்றல் அப்படிங்கிறதுக்கு பதிலாக வெறும் ஆற்றல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிரிண்ட் ஆயிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் எனர்ஜின்னு இருக்கு. ஆற்றல் அப்படின்னா எனர்ஜி அப்படின்னு தான் வந்துட்டு பொருள். இந்த ஆக்டிவேஷன் எனர்ஜி அப்படிங்கும்போது கிளர் ஊறும் ஆற்றல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிரிண்ட் ஆயிருக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆற்றல் அப்படிங்கிறது மட்டும் தான் வந்துட்டு இங்கே பிரிண்ட் ஆயிருக்கு. நீங்கள் வந்துட்டு கெமிஸ்ட்ரி எக்ஸாம் பன்னெண்டாம் வகுப்புல எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கொஸ்டின் பேப்பர் எடுத்து பக்கம் ஒன்பதாம் பக்கம் போய் பாருங்க. அந்த முப்பத்தி மூன்றாவது கேள்வியில வெறும் ஆற்றல் அப்படின்னு தான் இதுல அச்சிடப்பட்டிருக்கிறது. இதனால் மாணவர்கள் குழப்பமடைந்தனர். இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் பிளஸ் டூ தேர்விற்கான விடைத்தாள்கள் திருத்தும் பணி துவங்கியுள்ளது. அதற்கான விடைக்குறிப்பு மற்றும் மதிப்பெண் வழங்கும் முறையை தேர்வுத்துறை சார்பில் வெளியிட்டுள்ளது. அதில் வார்த்தை விடுபட்ட முப்பத்தி மூணாம் கேள்விக்கு கருணை மதிப்பெண்களாக மூன்று மதிப்பெண்கள் வழங்க அரசு தேர்வுத்துறை உத்தரவிட்டுள்ளது. அதாவது முப்பத்தி மூன்றாவது கேள்வி எழுதிய மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண்களாக மூன்று மதிப்பெண் வழங்குவதற்கு அரசு தேர்வுத்துறை சார்பில் வந்துட்டு அறிவிச்சிருக்காங்க. அதனால இது குறித்து உங்களோட கருத்துக்களை வீடியோ கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை மறக்காம கெமிஸ்ட்ரி எக்ஸாம் எழுதியிருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் அவங்களும் வந்துட்டு இந்த முப்பத்தி மூணாவது கேள்வி எழுதியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மூணு மதிப்பெண்களாக கருணை மதிப்பெண்கள் கொடுப்பாங்க.
வீடியோ பிடிச்சினா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம பிளஸ் டூ சம்பந்தமாக அப்டேட் பண்ணக்கூடிய நியூஸ் வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.